ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Devi Priya serial நடிகை, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வருஷமா சீரியல் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பப்போ சின்ன சின்ன ரோலில் வந்துட்டு சினிமாவெல்லாம் கூட வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ வந்துட்டு சீரியல் நடிக்கிறாங்களா என்னென்னலாம் தெரியாது. பட் நிறைய இன்டர்வியூ வந்துட்டு ரொம்ப ஃபோக்கஸாக கொடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு தமிழ் சினிமாவில் மட்டும் கிடையாது, சீரியலில் கூட வந்துட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குது, எனக்கே கூட நிறைய நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய லாங் ஸ்டோரியே சொன்னாங்க. அதாவது ஒரு முறை வந்துட்டு இவங்களை கடை திறக்கிறதுக்கு பெங்களூர் கூப்பிட்டு வச்சு அங்கே வந்துட்டு இல்லை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லாம் புக் பண்ண தான் வந்துட்டு சொன்னாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு எகிரி குச்சி எஸ்கேப் ஆகி ஓடி வந்த கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீரியல் மட்டும் இல்லை, சினிமா சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தில் எந்த துறைக்குள்ளே வந்தாலுமே வந்துட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆக்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வராங்க. ஒரு சில பேர் தான் வந்து அதை வந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு நடந்த விஷயத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்லாம் வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப சகஜமாயிடுச்சான். ரொம்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப சகஜமாயிடுச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் உங்களுக்கு வாய்ப்புகளே கிடைக்காது. இது பெரிய நடிகைகளுக்கு ஓகே, அதாவது ஒரு படம் நடிச்சு ஒரு 10-15 படம் நடிச்சு முடிச்சுட்டு போயிட்டா மேலே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் இப்போ தான் நீங்கள் படங்கள் நடிக்கிறீங்கன்னா, அதுவும் நீங்கள் நடிச்ச முதல் படம்லாம் தோத்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக ரெண்டாவது படத்துக்குலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் ரெண்டாவது படம் வாய்ப்பே கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் பேசி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த இன்டர்வியூலாம் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க. தமிழ் சினிமாவுடைய இந்த போக்கு ஆரோக்கியமானதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.